ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் MCPA Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எஸ்பிஐ நெட் பேங்கிங்கில் உங்கள் இமெயில் ஐடியை எப்படி அப்டேட் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு புரியாமல் போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் நெட் பேங்கிங்கை வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டில் ஒரு பாப்அப் மாதிரி இந்த ஒரு இது ஒன்று வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயில் ஐடி இதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணலைன்னா இந்த மாதிரி ஒரு பாப்அப் வரும். அப்படி வராதவங்களுக்கு நான் எப்படி சொல்கிறேன் பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக I want to update கொடுத்து நீங்கள் டேரெக்டாக உள்ளே போகலாம். அப்படி இந்த மாதிரி ஒரு பாப்அப் வரல அப்படின்னு நீங்கள் யாராவது இருந்தால் இது வந்து எப்படி நான் போகிறதுன்னு ஃபஸ்ட்லேருந்து ஒரு ப்ராப்பராக சொல்கிறேன். இதில் என்ன பண்ணுறீங்கன்னா, my account and profile அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா லாஸ்ட்டாக கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் அப்டேட் இமெயில் ஐடி அப்படின்னு கேட்கும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி வந்து உங்கள் ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு கேட்கும். அந்த பாஸ்வேர்டு கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் இப்போ என்னோடய ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு கொடுக்குறேன். ஓகே, கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போயிருக்கும். அந்த ஓடிபியை இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நான் இப்போது எனக்கு வந்த ஓடிபி நான் என்ட்ரு பண்ணுறேன். ஓகே, பண்ணிவிட்டு இதில் கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒரு ஓப்பன் ஆகும். இதில் வந்து இமெயில் ஐடியில் நீங்கள் எந்த இமெயில் ஐடி கொடுக்குறீங்களோ அந்த இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. நான் இப்போ என்னோடய ஜிமெயில் ஐடியை இதில் நான் கொடுக்குறேன். ஓகே, உங்கள் மெயில் ஐடியை கொடுத்துட்டு இதில் வந்து சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் the approval type, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு இமெயில் மூலம் ஒரு ஓடிபி வந்து அது மூலமாக அப்ரூவல் பண்ணலாம். அப்படி இல்லைனா பிரான்ச் மூலமாக நீங்கள் வந்து அப்ரூவல் பண்ணலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரான்ச் மூலமாக அப்ரூவல் கொடுக்க தந்தால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆகும். அதனால் உடனே அதுக்கு வந்து அப்ரூவல் கிடைக்காது. ஏன்னா அவங்க பார்த்து அதுக்கப்புறம் அதுக்கு கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க அப்ரூவல் கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம வந்து ஜிமெயில் ஐடி நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்ம அது மூலமாக ஒரு ஓடிபி அனுப்பி நம்மளே வந்து அப்ரூவல் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பாருங்கள், நான் அந்த இமெயில் ஐடி அப்ரூவல் அதை கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி போயிட்டுருக்கும். அந்த ஓடிபியை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. இப்போது நான் என்னுடைய ஜிமெயில் ஐடி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஒரு வாட்டி ரிஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள், அந்த மெயில் வந்திருக்கும். ஓகே, எனக்கு வந்துருச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் ஃபைல் மாதிரி வந்திருக்கும். அந்த பிடிஎஃப் ஃபைல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர், அதுக்கு அந்த பிடிஎஃப் ஃபைல் ஓப்பன் பண்ணுறதுக்கு உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் தான் அதோட பாஸ்வேர்டுன்னு சொல்லியிருப்பாங்க. கரெக்டாக ஞாபகமாக அதை வச்சு கொடுத்துக்கோங்க. அதாவது அந்த பிடிஎஃப் ஃபைலை ஓப்பன் பண்ணோன்னா உங்கள் மொபைல் நம்பரை போட்டு பாஸ்வேர்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் தான் அதுக்கான பாஸ்வேர்டு. ஓகே, நான் இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். அதில் வந்து ஓடிபியில் நான் மறுபடியும் என்ட்ரு பண்ணுறேன் பாருங்கள். கொடுத்துட்டு அப்ரூவ் கொடுங்க. அப்ரூவ் கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஏதாவது உங்களுக்கு இ ஸ்டேட்மெண்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா இதில் போயிட்டு நீங்கள் இ ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஜிமெயில் ஐடிக்கு அந்த ஸ்டேட்மெண்ட் வந்துடும்.